அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், குறிஞ்சி குழுவின் தலைவர் மா அருள்குமரன், ஒன்பதாம் வகுப்பு.
குறிஞ்சி குழுவின் தலை துணைத் தலைவி சு ரித்திகா, எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், முல்லை குழுவின் தலைவர் ப சாரதி, ஒன்பதாம் வகுப்பு.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், முல்லை குழுவின் துணைத் தலைவி, ஒன்பதாம் வகுப்பு, ரே அட்சயா.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், மருதம் மருதம் குழுவின் தலைவர் ஜி பிரதீப், ஒன்பதாம் வகுப்பு.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், மருதம் குழுவின் துணைத் தலைவி சே நந்தினி, எட்டாம் வகுப்பு.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், நெய்தல் குழு தலைவர், ஒன்பதாம் வகுப்பு, கு சதீசன்.
அரசு உயர்நிலைப்பள்ளி
இருடா.
அரியலூர் மாவட்டம், நெய்தல் குழுவின் துணைத் தலைவி, ஒன்பதாம் வகுப்பு, மா ஜான்சிராணி.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், பாலை பாலைக்குழு தலைவர் சி கவிஸ், ஒன்பதாம் வகுப்பு.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர், அரியலூர் மாவட்டம், பாலை குழுவின் துணைத் தலைவி, எட்டாம் வகுப்பு, ஆர் ராகவி.